சொற்க நரக விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டினா அல்லாவிடத்தில் உரையாடினார்கள் ஐந்து வேலை தொழுகையை கடமையாக பெற்று வந்தார்கள் இதெல்லாம் உண்மை இது இது நம்பணும் நம்பணும் செய்யணும் ஹதீசுகள்ல மேகராஜ பத்தி இருக்கிறது குரான்ல வந்து பைத்துல் வரைக்கும் இருக்குது இங்கே மக்காவில் இருந்து பைத்துல் முகத வரைக்கும் போனான்னு அழைத்து கொண்டு போனான் இருக்கிறது அங்கிருந்து விண்ணுலகம் சென்றது ஹதீசுகள் இருக்கிறது குரான் ஹதிசை கொண்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் ஆனா மேராஜ் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துச்சு அந்த தேதி எது ரஜபு மாசம் இருபத்தி ஏழு சொல்றாங்கல்ல அப்படி ஒரு தேதி நமக்கு சொல்லப்படவே இல்லை போனாங்க இருக்கே தவிர இந்த சம்பவம் நடக்கிறது இந்த மாதம் இந்த சம்பவம் நடந்த இந்த தேதி அப்படின்னு சொல்லி ரசூல் சொல்லம் சொல்லவில்லை ரசூல்லாட்ட கேட்டு எந்த ஒரு சகாபியும் சொல்லவில்லை அப்ப ரசூல் சொல்ல என்ன விளங்குது இந்த மேராஜ்ங்கிற ஒரு டேட்டை வந்து அங்க கொண்டாடவில்லை விளங்குகிறது வழங்குறது கொண்டாடு தெரியும்ல ர சகாபாக்கள் காலத்தில் மேராஜ் ஒரு டேட்ட கொண்டாடி இருந்திருப்பார்களே ஆனால் அது எந்த தேதி கரெக்டா தெரிஞ்சு போயும் ரமணான் மாசம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு கொண்டாடுறோம்ல அது ஹரிசில் ஆதாரம் இருக்குது அது ஆதாரத்தோடு நிறுவனம் ஆகுது மேராஜை பொறுத்த வரைக்கும் அந்த இரவு அப்படி ஒரு இரவு இருக்கிற நம்மனுமே தவிர அது எந்த இரவு அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது அது ரஜபு மாசம் தானா ரஜபு இருபத்தி ஏழு தானா ஆதாரம் கிடையாது ஆதாரம் இல்லை என்பதில் என்ன விளங்குதுன்னு கேட்டா அப்படி ஒரு இரவை கொண்டாடுமாறு நபிகள் நாயகம் வழிகாட்டவில்லை அந்த இரவுக்கு ஒரு நோம்பை சொல்லவில்லை சொல்லி இருந்தா ரஜ மாசம் இருபத்தி ஏழுல போனாங்க அன்னைக்கு நோம்பு வைங்க சொல்லிருக்கணும்ல இது பின்னாடி வந்தவங்க உண்டாக்கி கொண்டார்கள் மேராஜ நம்பனுங்கிற விஷயம் வேற மேராஜ கொண்டாட்டம் வேற மேராஜ இரவுங்கிறத நம்புறது மார்க்கத்துல உண்டு மேராஜி இரவு எது என்பதே மார்க்கத்தில் கிடையாது இது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா சாபான் மாசம் இப்ப நடந்து கொண்டிருக்கிற மாசத்துல என்னைக்கு என்ன செய்வாங்க ஒரு யாசின் வந்து பண செல்வம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு யாசின் வந்து நீந்த ஆயுளுக்கு அப்படி என்னமோ ஒரு நோக்கத்துக்காக செய்வாங்க அது மாதிரி இறந்து போனவர்களுக்கு பார்சல் பண்றதுக்கு ஒரு யாசின் இந்த மாதிரி ஓதி அன்னைக்கு இந்த சிறப்பாக தொழுது விடிய விடிய தொழுது அதுக்கு பள்ளியாசன் அலங்காரம் பண்ணி இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கான்னு கேட்டா இதுல ஒரு சில பலவீனமான ஹதீசுகள் இருக்கு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீசுமே கிடையாது இன்னும் சொல்ல போனா இந்த பராத்து இரவுங்கிற ஒரு சொல்லு பராத்து இரவு லைலத்தூர் கதிருங்குறோம் லைலத்துனா இரவுன்னு அர்த்தம்ங்க லைலத்துனா என்ன அர்த்தம் இரவு லைலத்துல் கதிர்னா கதிருடைய இரவு அப்படிங்கிறது இப்போ பராத்துங்கிறோம்ல பராத் வந்து அப்படி அரபியில சொன்னா எப்படி சொல்லணும் லைலத்துல் பராத் லைலத்துல் கதிர் மாதிரி சொல்ற என்ன சொல்லணும் லைலத்துல் பராத் சொல்லணும் நீங்க லைலத்துல் பராத்துங்கிற அந்த சொல்ல குரான்லயோ அதிக யாரோ எடுத்துக்காட்ட சொல்லுங்க அந்த சொல்லே இல்லைங்கிற லைல பராத் இரவுக்கு இந்த சிறப்பு இருக்க ரெண்டாவது வச்சுக்கணும் லைலத்துல் கதிருங்கிற வார்த்தையை நீங்க குரான் சில பார்க்க இயலும்ல பார்க்க இயலும் லைலத்துல் கதிருங்கிற வார்த்தையை இன்னும் அஞ்சல் நாகு லைலத்தில் கதிரி லைலத்துல் கதிரில் குரானை இறக்கணும் அல்ல சொல்றான் கதருடைய இரவு லைலத்துல இரவு அப்ப கதருடைய இரவில மதத்துவமிக்க இரவில இறக்கணும் அல்ல சொல்லி காட்டுறான் அப்ப இந்த பராத் இரவுண்டு ஒண்ணு மார்க்கத்துல இருந்தால் அது லைலத்துல் பராத் அந்த சொல்லு இருக்குமா இல்லையா இல்லையே அப்படி ஒரு சொல்லு பராத் வேற தனியா அந்த சொல்லு வருது இந்த இரவு குறிக்கிறதுக்கு வரல பராத்து மின்லாய் வரசூலிகி பராத்துல விடுதலை ஒப்பந்தத்தை முடித்துக் கொள்ளுதல் இந்த அர்த்தத்துல பராத்து வருது இவங்க கொண்டாடக்கூடிய பராத்து இரவுங்கிற சொல்லாட்சி புராணத்துல இருக்குதா கிடையாது அதனாலதான் இந்த பராத்து கொண்டாடக்கூடியவங்க சபை பராத்துமாங்க கவனிச்சரி கையில ஊரில் அப்படி சொல்லுவாங்களா சபை பராத்துங்கிறாங்க இந்த சபுங்கிற வார்த்தை பார்சி மொழியில இரவுன்னு அர்த்தம் சபுனா என்ன ராத்து ராத்தினா இரவுங்குறீங்கல்ல உருதுல ஹிந்தில அது மாதிரி பார்சி மொழியில சபுனா இரவு சபுனா என்னது இரவு சபே பராத்னா பராத் இரவுன்னு பாரசீக மொழியில அப்ப இங்கதான் விளங்குது இந்த சீயா தான் பாரசீக மொழியில இருக்கிறான் ஈரான்ல அவன் இதை உண்டாக்கி இந்த சபே பராத் உண்டாக்குனது யாருன்னு கேட்டா பாரசி மொழிக்காரன் ஈரான்ல இருக்கிற சீயா இருக்கிறான் அவன் உண்டாக்குனதுனால தான் பேரே பாரசியில் வச்சிருக்கான் பேரை என்ன செய்யல லெய்வத்துல் பராத் வைக்கல அவனுக்கு அரபி தெரியாது சபே பராத் அது சபையில சொல்றீங்களா அது மட்டும் லெலித்துல் கரெக்டாக சொன்னீங்க இல்லையா அப்ப இந்த பார ஈரானில் இருக்கக்கூடிய சியாக்கள் குரான் அதிசால இல்லாம இதை உண்டாக்கினார்கள் என்பதற்கு அந்த சபே பராத் என்ற சொல்லே ஆதாரமாக இருக்கிறது லைலுத்துல் பராத்துங்கிற சொல்லு குரானிசில இல்லாம இருக்குதே அதுவும் ஆதாரமா இருக்குது இது ரெண்டு விஷயம் மூணாவது